எல்லா புகழும் இறைவனுக்கே. நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிவிக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடங்க அமைஞ்சிருக்கும் பார்த்தோம்னா மணப்பாறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவுங்க. புத்தானத்துக்கு அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் இருந்து இடத்துக்கு மண்வழி பாதை தாங்க. அதுவும் அரை கிலோமீட்டர் புதுவெளி 30 அடி தடமுங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான செம்மண் பூமி தான். நல்ல ஒரு நீர்ப்படிப்பான பகுதியும் கூட. இடத்துக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதிங்க, நீர்ப்படிப்பான பகுதி. தேவைப்படுறவங்க ஸ்கிரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நான் டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரவங்க லீகெல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணைக்கு ஏற்ற ஒரு இடம் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் தாங்க. அந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா சென்ட்டுக்கு 10,000 ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. இறுதி விலைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.